ஏய் ஓய் ஓய், நாம் தமிழர் கட்சியின் தளபதி யார்? காட்டினம்பார் இதே மாதிரி போட என்னைய காவிய போட்டு சங்கியாக்க பாக்குற. ஏய் டேய், நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். எங்களை சுத்தி பாதுகாப்புக்கு நின்று சில போராளிகளுக்கு தெரியும், ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும். அந்த தலைவர்கள் பேச முடியாத சூழல் சிலர் இல்லை. ஆனா என்ன நடந்ததுன்னு அவனா ஒரு யுகத்துல பேசுவான். நானும் ஐயா ரஜினிகாந்த் ரெண்டே கால் மணி நேரம் என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கும் தான். அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை, அவருக்கும் இல்லை. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தினம் வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன். நீங்க யார்? உங்களுக்கு பேர் என்ன? உங்க வீட்டுல காது குத்தா, கல்யாணமா, புத்தகம் வெளியணுமா, பாட்டு வெளியணுமா, எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு கூட வச்சுக்கணும். ஒரு தடவை தாண்டா என் கூட அவர், நான் அவரும் நின்றுருக்கோம். ஒரே ஒரு தடவை. ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் தெரியுதா? அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார். ரெண்டு ஸ்டார் எனக்கு வாங்கிட்டான். உன்னுடைய தேசிய கீதம் உன் நாட்டு பாடல் அது வங்க மொழி. உன்னை இசை அது கர்நாடகா கன்னடம். உன்னுடைய கீர்த்தனை தெலுங்கு. உன்னுடைய இடை இன அடையாளம் எது? கேடுகட்ட திருட்டு திராவிடம், திருட்டு திராவிடம். கொடுமை கொடுமை. நம் இனத்தின் அடையாளத்தை நிறுவதற்கு சொல்வதற்கு இவர்கள் யார்? திராவிடர்னு தலைவரே சொல்லிட்டாரா? அவரே சொல்றாரு பாருங்க, பரம்பரை பரம்பரையாக எங்கள் இனம் தமிழ் இனம். திராவிடர் எழுதா ஏண்டா திராவிட ஈழம் கேட்காம தமிழ் ஈழம் கேட்டார் இவரு? ஏன் கேட்டாரு? அதுக்கு இது இல்லை மேடை, இடம் இது இல்லை. ஆனால் இந்த தமிழீழ தேசிய கொடி, நம் தலைவன் ஏற்றி இந்த கொடி ஏறுகிற போது ஏறுது கொடி ஏறுது என்று உன் தாய்மொழி தமிழிலேயே கொடி வணக்க பாடல் ஏறுகிறது, தேசிய கீதம் பாடப்படுகிறது. உனக்கு பெருமையா இல்லையா? கிளம்பிட வேண்டியது கட்டிச்சோரை கட்டிட்டு யாரு கூப்பிடுறா, யாரை பத்தி பேசணும், எவ்வளவு ரெண்டாயிரமா மூவாயிரமா, ஆ அவ்வளவுதான் சீமான் அவ்வளவு போயிடுவார், இவ்வளவு முடிஞ்சிருவார், வந்துருவார். பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டு விழுக்காடு வாங்குவாரோ, மூணு விழுக்காடு வாங்குவாரோ, நாலு விழுக்காடு வாங்குவாரோ? உடுக்க அடிச்சுக்கிட்டு இருந்தேன் நான் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வாங்கி தனித்து அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்துட்டேன். இப்ப அவ்வளவுதான் இவ்வளவுதான்.
அவர்களுக்கு ஒரு வேலை இருக்கு. தமிழ் தேசிய இனம் எழுச்சி உற்று அரசியல் வலிமை பெற்றுவிடக்கூடாது. அதுதான் பெற்றுவிடக்கூடாது. ஏன்? என் மொழி, என் இனம், என் நிலம், என் வளம், என் காடு, என் மலை, என் அருவி, என் ஆறு, என் ஏரி, என் குளம், என் மக்கள், அவர்கள் கல்வி, அவர்கள் மருத்துவம், அவர்கள் வேலை வாய்ப்பு, இங்கே தொழில் வளர்ச்சி, பெண்ணிய உரிமை, இதெல்லாம் தேசிய இனத்தின் நிலத்தின் மகன் பேசுவார். வள வேட்டைக்கு வருகிற இந்த வெறிநாய்களுக்கு அது இடையூறு, கூட்டிணைவு நிறுவனங்களுக்கு அது சிக்கல். ஒன்றை மனதில் வைத்துக்கொள், நம்மை விமர்சிப்பது அவர்கள் வேலை, அவர்களுக்கும் சேர்த்து போராடுவது நமது வேலை. பசி என்ற சொல்லை இல்லாத ஒழிப்பு. உன்னை மாதிரி உப்புமா போடுறவன் இல்லை, காலையில உணவு பிள்ளைகள் உப்புமா போடுறாங்க. எங்கும் பண்ணை என் பிள்ளைகள் சாப்பிடுவாங்க. அரை லிட்டர் பால், நாட்டுக்கோழி பண்ணை நானே வச்சிருப்பேன். ரெண்டு முட்டை, அரை லிட்டர் பால் குடா. பக்கத்துல உடற்பயிற்சி குடா, அண்ணா வாடா வாடா. அவன் நடக்கும் போது பின்னாடி தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. பெருமைக்குரியவன் தமிழன், தமிழன் பெருமைக்குரியவன். ஏன்? தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன். சூழிசித்தர் சொல்றான், அடுத்தவன் எழுந்து உன் தகுதியை அறிவிப்பதற்கு முன்பு நீனே எழுந்து சொல்லடா, நான் ஆகச் சிறந்தவன் என்று சொல்லடா, நான் ஆகச் சிறந்த பேரினத்தின் மக்கள் நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லடா. வயிறை முடிச்சிட்டேன், வயிறு நானே விவசாயம் செய்வேன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அங்காடி. இந்த ரேஷன் கடையை மூடிடுவான், உணவு மானியத்தை ஒழிச்சிருவான். இப்பவே ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அரிசியை திங்கிறான். இதுக்கு எதுக்கு ரேஷன் கடைக்கு போய் விற்கணும்? அங்கேயே வித்துட்டு போக வேண்டியதானே, யாரு கேட்க போறா? முடிஞ்சிருச்சு. அப்ப நான் என்ன செய்வேன்? குறிஞ்சி அங்காடி, முட்டைக்கோசு, கிழங்கு, கேரட்டு, பீட்ரூட் எல்லாத்தையும் நான் விற்பேன். அங்காடி வச்சு அரசு. ஏண்டா சூகி சுமோட்டோல வேலை செய்யற என் தம்பி தங்கச்சிகளுக்கு நான் வேலை கொடுத்தா செய்ய மாட்டாளுங்களடா? No Swiggy Zomato stop it, Uber Ola stop it. நீ என்ன பண்ண? நானே நடத்துவேன் ஊலா. குறிஞ்சி அங்காடி வச்சுட்டேன், முல்லை அங்காடி வச்சுட்டேன். என்ன முல்லை அங்காடி? ஆடு மாட்டுல இருந்து வர்ற எல்லாம் பால், நெய், தயிர், மோர் நான் தான் வச்சிருக்கேன். பண்ணை பாலாடை கட்டி எல்லாம் வச்சிருப்பேன்.
அப்புறம் குறிஞ்சி அங்காடி, முல்லை அங்காடி, மருதம் அங்காடி வச்சிருவேன். உன்னை என்ன வேணும்? குதிராவளி வேணுமா? கம்பு வேணுமா? திணை வேணுமா? சாமை வேணுமா? அரிசி செவ்வரிசி வேணுமா? இல்ல என்ன வேணும்? என்ன வேணும்? கருடஞ்சம்பா வேணுமா? குதிராளி சம்பா எல்லாம் வச்சிருப்பேன். உனக்கு சோம்பேறியா வீட்டுல இருக்கிறியா? அடுத்து சொல்லு, அடுத்த நொடி நான் தருவேன், தருவேன். யார் கொடுப்பா? இந்த சுகி சுமாட்டோ. சிரிக்காத டேய், நான் சத்தியமா செய்வேன்டா. எந்த நாள்ல இருந்து பேசுற பாருடா. டேய், சம்பளத்துக்கு சண்டை போட்டவன் அல்ல எங்க மாவீரர்கள், சத்தியத்திற்கு சண்டை போட்டவன். கூலிக்கு சண்டையிட்டவர்கள் அல்ல, கொண்ட கொள்கைக்கு சண்டையிட்டவர்கள். திருப்பி அடுத்து என்னன்னு, வயிறு வந்துருச்சு, அப்புறம் உயிர். உயிர் என்ன? மருத்துவம். இந்த நாட்டின் முதலமைச்சருக்கு, நாட்டின் பிரதம அமைச்சருக்கு, முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவமோ அது கடைகோடி மகனுக்கும் கிடைக்கும்டா. அதான்டா சரியான ஜனநாயகம். தனியார் மருத்துவமனை அப்போலோ, காவிரி, ராமச்சந்திரா வா மோதுவோம். இந்த ராஜீவ்காந்தி பெயர் நீக்கம், இது வெகுநாள் மான தமிழ் மக்களின் ஏக்கம், அதனால் பெயர் தூக்கம். உனக்கு தலைவன் என் இனத்தை கொண்ட வரலாற்று பகைவன். காங்கிரஸ் என் இனத்தின் வரலாற்று பகைவன், என் இனத்தின் வரலாற்று பகைவன், சிங்களனுக்கு துணை என்ற பகைவன். பாரதிய ஜனதா மனித குலப்பகைவன், மனித குலப்பகைவன். என்னைய காவிய போட்டு சங்கியாக்க பாக்குற. ஏய், நீ என்ன உடை போட்டாலும் எனக்கு நல்லா இருக்கும். காவி not fit for my myself. It's very bad, very ugly, I hate it. அடே, யாருக்கு என்னத்தையே பேசிட்டு அலைஞ்சிட்டு போங்கடா. அது பேக்கப் பண்ணுது. பேசி ஏதாவது பேக்கப் பண்ண சொல்லுங்கடா. பேக்கப் பண்றவன் தான் என் சின்னத்தை எடுத்துக்கிட்டு என்னைய ரைடு விடுறானடா பிக்காளி. ஏய் போடா. எல்லா வெறியும் அடக்கி நிக்க வேண்டியிருக்கா. நாள் அப்படி மீட்டு மீட்டு. அவன் நமக்கு மேக்கப் கூட பண்ண மாட்டான், இவன் பேக்கப் பண்றானா. அவன் முடிவு பண்ணிட்டு, நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும்.
எங்களை சுத்தி பாதுகாப்புக்கு நின்று சில போராளிகளுக்கு தெரியும், ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும். அந்த தலைவர்கள் பேச முடியாத சூழல் சிலர் இல்லை. ஆனா என்ன நடந்ததுன்னு அவனா ஒரு யுகத்துல பேசுவான். இப்ப நானும் ஐயா ரஜினிகாந்த் ரெண்டே கால் மணி நேரம் என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை, அவருக்கும் இல்லை. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தினம் வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன். நீங்க யார்? உங்களுக்கு பேர் என்ன? உங்க வீட்டுல காது குத்தா, கல்யாணமா, புத்தகம் வெளியிடணுமா, பாட்டு வெளியிடணுமா, எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு கூட வச்சுக்கணும். ஒரு தடவை தாண்டா என் கூட அவர், நான் அவரும் நின்றுருக்கோம். ஒரே ஒரு தடவை. ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் தெரியுதா? அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார். ரெண்டு ஸ்டார் எனக்கு வாங்கிட்டான். எழுது எழுது எழுது. என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு? லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்திருக்கேன், எழுதுவியா? பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகள், பலாயிரக்கணக்கான பனை விதைகளை விதைச்சிருக்கேன், எழுதுவியா? எழுதுவியா? எழுத மாட்டேன். மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி தடுத்திருக்கேன். ஏய், நான் இல்லைன்னா எட்டு வழிச்சாலை வந்திருக்கும்டா. நான் இல்லைன்னா பரந்தூர்ல விண்ணூர்தி நிலையம் கட்டிடுவான். நான் இல்லைன்னா காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான். ஆனால் சரியான ஆண் மக்களை நான் இருக்கிற வர, என் படை இருக்கிறவரை கட்டிடுறான். நீ பாத்துருவேன், கட்டிடுவான். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. Bro, it's very wrong bro, very wrong. ஒன்னும் பண்ண முடியாது, ஒன்னும் பண்ண முடியாது. நீ என்ன அடுத்து என்ன செய்வாய் சீமான்? மருத்துவம், உலக தரத்திற்கு மருத்துவம், ஆகச் சிறந்த மருத்துவர்கள் நம் இன முன்னோர்கள் நம் இனத்தில் இருக்கிறாங்க. தரத்தை கூட்டுவேன். தனியார் மருத்துவமனைக்கு போனா செத்து போயிருவோம், அரசு மருத்துவமனைக்கு போனா தான் பொழைக்க முடியுங்கிற நிலையை உருவாக்குவேன். நான் விளையாட்டுக்கு சொல்றேன். இவன் என்ன தெரியுமா சொல்லுவான், அந்த ஆளு ஏதோ சும்மா பேசுவாருங்க, ஜாலியா பேசுவாப்ல, அது சாத்தியமில்லாத பேசுவாப்ல. சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவனுக்கு பேர் தாண்டா புரட்சியாளன்.
நாங்கள் சாதாரணமானவர்கள், அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள். ஏன் உயிரை காத்துட்டேன், அறிவை கொடுத்துட்டேன், கல்வி ஏழை கொன்று பணக்காரனு கொன்று இல்லை, எல்லாருக்கும் சரியான சமமான கல்வி, எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும். எதுல? வேளாண்மை இல்ல. பில்கேட்ஸ் சொல்றான், ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கர்ல விளைநிலத்துல அவன் வேளாண்மை செய்யறான். சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன். எப்படி நீ இதுல செய்யற சாப்ட்வேர், அதுல மென்பொருள் தொழில வல்லுநரா இருக்கிற மேதையா இருக்கிற பெரிய பணக்காரன் எப்படி இது இதுக்கு வர அப்படின்னா, அங்குதான் பொருளாதாரம் இருக்கு, அங்குதான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறான். ஒரு கிலோ தக்காளி இருநூறு ரூபாய் நான் குதிச்சிய, நான் வேளாண்மை சிரிக்கிற நாட்டுக்கோழி கறி அறுநூத்தம்பது ரூபா. நான் வந்தா நாட்டுக்கோழி முட்டை பண்ண நூறு ஏக்கர், ஐம்பது ஏக்கர், அறுபது ஏக்கர், எழுநூறு ஏக்கர், முந்நூறு ஏக்கர் நாட்டுக்கோழியா மேயும்டா. என் பிள்ளைகள் வரும்போது பள்ளிக்கூடத்துல அங்கே பால் அரை லிட்டர் ரெண்டு முட்டை குடிச்சிட்டு போக வேண்டியதுதான். தொட்டா தூக்கி வீசிடுவாங்க. ஏன்? நான் சொல்றதை செய், உடலை உறுதி செய், முடிஞ்சா படி. ஏன்? படித்தவன் படிக்காதவன் அரவனுக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவனே இல்லை. அந்த நிலையை உருவாக்குவது எங்க அடுத்த வேலை. இதுக்கு பேர் என்ன? Policy, policy, policy bro, policy. எவனும் பேசல. இந்த தேர்தலையும் கொடுக்கிறோம் பொது தொகுதியில. ஆனால் நாங்கள் சமூக நீதி, திமுக அது சமூக நீதி. எங்கிட்டு இருக்கு? சமகால நீதி கூட கிடையாது. எங்கிட்டு இருக்கு? சாதி வாரி கணக்கெடு. ஏன்? நம்ம சாதி எண்ணிக்கை தெரிஞ்சிடும், அவ்வளவுதான். நீ உலகில் எம்மொழியும் கற்றுவா, தாய்மொழி தெரியவில்லை என்றால் நீ அறிவற்றவன் என்று பொருள். எங்கள் தாய்மொழியை கற்போம். ஆங்கிலம் கட்டாய பாடமாக கற்போம், என பயன்பாட்டு மொழியாக வைத்துக் கொள்வோம். உலகில் எம்மொழியும் கற்போம், இந்தி உட்பட கற்போம், உருது வேணுமா கத்துக்கிறோம், எது வேணாலும் கத்துக்கிறோம். இங்கே என் பாதுகாப்புக்கு நிற்கிற என் தம்பி பூமிநாதனும் திருமாறன் போன்ற பல வீரர்கள் இந்திய இராணுவத்திலிருந்து விருப்ப ஓய்வு கொடுத்து விட்டு வந்தவர்கள். ஏன்? அண்ணனுக்கு அருகில் நின்று பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று வந்தவர்கள். அவர்களுக்கு இந்தி தெரியுமா தெரியாதா? நன்றாக பேசுவார்கள். இந்திக்காரர்களோட நன்றாக பேசுவார்கள். அவர்கள் எங்க ஊர் மதுரையில் இருந்து போகும்போது இந்தி படிச்சுட்டு போனார்களா? அங்க போய் கற்றுக்கொண்டார்களா? அங்க போய் கற்றுக்கொண்டார்கள். அவசியப்பட்டால் கற்றுக்கொள்வோம். நாங்கள் ஈழ தாயகத்திலிருந்து ஏதிலிகளாக பிரான்சுக்கு போனோம். பிரெஞ்சு கத்துக்கொண்டு அகதியா போனோமா? போய் அங்கே சேர்ந்துட்டு கத்துக்கிட்டோமா? கத்துக்கிட்டோம். மொழி, உணவு, உடை எல்லாம் அந்தந்த நிலமும் களமும் காலமும் தீர்மானிக்கும். அவ்வளவு. என்ன என்ன இது?
சரி, இதெல்லாம் எல்லாத்தையும் இன்னைக்கே பேசிட முடியாதுல்ல. இன்னும் இருபத்தாறுக்கு ஓராண்டு இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய ஆட்டம் இருக்கு. காலில் மட்டும் இல்ல ராஜா, கையில கழுத்துல எல்லா விரல்களையும் சலங்கை கட்டி ஆடுவேன். அடுத்து என்ன படம்பா, அடுத்து என்ன படம்? வாழ்த்துக்கள் தோத்து போச்சு தெரியுது, எங்க அண்ணனுக்கு தெரியுது. அதே எங்க அண்ணன் பொட்டன்னு சொல்லிட்டார் போருக்கு. பேசிட்டே இருக்கும்போது கொஞ்சம் இதா இருப்பான், படம் இல்லை அவர் நான் வருத்தம் பண்ணல ஒன்றும் பண்ணல, தம்பி வருத்தமா இருப்பாரோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எங்க அண்ணனா இந்த படம் என்னப்பா ஓடுதாப்பா அதனால என்னையே பார்த்தாரு. அவருக்கு தெரிஞ்சிச்சு, நமக்கு எதுக்குப்பா பூ கவிதை இல்ல. அப்ப எனக்குப்பா படத்தை தான் சொல்றாரு, நமக்கு எதுக்குப்பா பூ கவிதை எல்லாம். காதலுங்கிறது ஒரு பருவகால உணர்ச்சி, அது எல்லாருக்கும் வந்துடும். தமிழர்களுக்கு இல்லாதது மான வீரம் தான். அது வர்ற மாதிரி தான் படம் எடுக்கணும். எப்படி தம்பி படம் மாதிரி. அப்ப அது ஓடிடுச்சு, ஓடி இருக்கு தம்பி படம் மாதிரி. அடுத்த வார்த்தை, நம்ம திரையிலையும் அடிக்கணும் தரையிலையும் அடிக்கணும், அப்பதான் நமக்கு விடுதலை வரும். அப்ப நமக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்து என்னப்பா படம்? இந்த பகலவன் கதையை சொல்றேன், அது அண்ணனுக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு. அப்புறம் என்னன்னு சின்ன சின்ன பசங்களை வச்சு கோபம்னு ஒரு படத்தை கதையை சொல்றேன், அருமையா இருக்கு, இதை எடுங்க இதை எடுங்க, சின்ன பசங்களை வச்சு சொல்ற கதை நல்லா இருக்கு. எங்க அண்ணன் தமிழ் துறை பொறுப்பாளர் தமிழேந்தி அவருக்கு பேரு. அண்ணா இவர் தூய தமிழ்ல அண்ணா பேசுறாங்க. ஆஹ் அதனாலதான்ப்பா, அதனாலதான் நம்ம முன்னவர்கள்லாம் தமிழை கொட்டிட்டாக, நீங்களாவது ஏந்துங்கன்னு தமிழ் துறைக்கு தமிழேந்திய பொறுப்பா வச்சிருக்கேன்னு நாங்க அண்ணன். அவர் எனக்கிட்ட கோபம்ங்கிறது என்னைய போடா வாடான்னு தான் பேசுவாங்க. டேய், கோபம்ங்கிறது கொஞ்சம் சமஸ்கிருதம், சீமானின் சினம், சீமானின் சீற்றம், அப்படி எடு. இவர் எங்காலு, அவர் சும்மாவே ஆடுவாரு. நீங்க சலங்கையே வேற கட்டுறீங்களா? அந்த சலங்கை எப்ப கட்டப்படுது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நாங்கள் தமிழ் தேசிய பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், மாவீரர்கள் சுமந்த கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகள். பல ஆயிரம் ஆண்டுகளாக இது முன்னவர்கள் தூக்கி சுமந்த கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகள் எடுத்து வைக்கிற அரசியலை தாண்டி இந்த நிலத்தில் எவரும் ஒரு அரசியல் கோட்பாட்டை தத்துவத்தை முன்வைக்க முடியாது. இது என் மாவீரர் மீது உறுதி. நான் சொல்றதை நீ நம்பல இல்ல? இப்ப காட்டினம்பார், இதே மாதிரி இந்த எண்ணியல் திரையில போட்டு காட்டுவேன். நாம் தமிழர் கட்சியின் தளபதி யார்? பசி என்றால் பத்து நாள் கிடப்பேன், பயணம் என்றாலும் நூறு நாள் நடப்பேன். ஒட்டிய வயிறு, உறுதியான கால்கள், எளிய சுமை, இதை கொண்டவன் எவனோ அவனே நாம் தமிழர் கட்சி அரசியல் புரட்சி படையின் தளபதி. தன்னை முன்னிறுத்தாது தான் பிறந்த மண்ணையும் இனத்தையும் முன்னிறுத்துகிறவன் எவனோ அவனே உண்மையான தளபதி, தலைவன். இங்க எவரும் தலைவன் தொண்டன் கிடையாது, எல்லாரும் தலைவர்கள்.